அனைவருக்கும் வணக்கம். எங்களுக்கு கறி மிளகாய் தூள் தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். முதலாவது செத்தல் மிளகாய் எடுத்து அதை ரெண்டாக நாங்கள் வெட்டி கொள்வோம். செத்தல் மிளகாய் ஒரு கிலோ, மல்லி ஒரு கிலோ, பெரிய சீரகம் இருநூறு கிராம், சின்ன சீரகம் நூறு கிராம், மிளகு ஐம்பது கிராம், கருவாயிலை ஒரு முப்பது இலைகள் நாங்கள் எடுக்கலாம். மற்றது கருவேப்பிலை தேவையான அளவு, இறைச்சி சரக்கு வந்து ஒரு அஞ்சு பேக்கெட் ஐம்பது கிராம் உள்ள ஒரு பேக்கெட்டில் வந்து அஞ்சு பேக்கெட் எடுத்த நாங்கள். இப்போ நாங்கள் அடுப்பில் மிளகாயை வச்சு நன்றாக நாங்கள் வறுப்போம். அதில் வந்து நாலு மூடி தேங்காய் எண்ணெய், சிறிய மூடியால் ஒரு நாலு மூடி தேங்காய் எண்ணெய் விட்டு நாங்கள் அதை நன்றாக கிளறி வறுத்தெடுப்போம். நாங்கள் வறுத்தெடுத்துட்டு பின்னர் மல்லி ஒரு கிலோ, பெரிய சீரகம் இருநூறு கிராம், சின்ன சீரகம் நூறு கிராம், மிளகு ஐம்பது கிராம், மற்ற இறைச்சி சரக்கு பேக்கெட்டு, கருவாயிலை எல்லாவற்றையும் நாங்கள் ஒன்றாக ஒரு தாச்சியில் இட்டு அவற்றை வந்து நாங்கள் நன்றாக கிளறி வறுத்தெடுப்போம். நாங்கள் ஒன்றாக வறுக்க கஷ்டப்பட்டபடியாக நாங்கள் வந்து இரண்டாக பிரித்து நாங்கள் அதை வறுத்த நாங்கள். சிறிது நேரம் வந்து மல்லியை வறுத்துட்டு கடைசியாக நாங்கள் கருவேப்பிலையை போட்டு வறுப்போம். மல்லி, பெரிய சீரகம், சின்ன சீரகம், மிளகு, கருவேப்பிலை, இறைச்சி சரக்கு எல்லாவற்றையும் வந்து நாங்கள் நன்றாக எரிய விடாமல் கிளறி வறுக்க வேணும். நன்றாக வறுபட்டதும் அவற்றை நாங்கள் அடுப்பிலிருந்து இறக்கி ஆற விட்டுட்டு சிறிது நேரம் விட்டுட்டு நாங்கள் பிறகு அவற்றை மில்லுக்கு கொடுத்து திரித்து எடுத்துக்கொள்ளலாம். எங்களுக்கு இவ்வளோ பொருட்களையும் வச்சு கறி மிளகாய் தூள் திரிக்கும் போது எங்களுக்கு ஒரு இரண்டரை கிலோ கறி மிளகாய் தூள் வந்து எங்களுக்கு கிடைச்சது.
இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது வந்து எங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக அமையும். Thank you.